ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திருநெல்வேலியில் மிக பிரம்மாண்டமான லேஅவுட் எஸ்எம் நகரை பற்றி தான் நம்ம ஃபுல் ரிவ்யூ பார்க்க போகிறோம். இந்த லேஅவுட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ இயர்ஸ் பிஃபோர் வந்து லான்ச் பண்ணது. இது இது வந்து பார்த்திங்கன்னா நூறு நூறு ஃப்ளாட்டாக நம்ம சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இது லொக்கேஷன் வந்து உங்களுக்கு எங்கே வருதுன்னு பார்த்திங்கன்னா திருநெல்வேலி உங்களுக்கு பாளையங்கோட்டை வண்ணார்பேட்டையிலேருந்து மதுரை பைபாஸ் ரோட்டில் வந்தோம்னா த தாமிரபரணி இந்த ஆற்றுப்பாலம் இதெல்லாம் தாண்டி உங்களுக்கு தச்சநல்லூரை தாண்டினோன்னா தாளையத்துக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் ஒரு ரோடு வரும். அந்த ரோட்லேயே நம்ம லேஅவுட் வந்து வந்துடுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு சங்கரன்கோயில் பைபாஸ்லேருந்து கால்நடை ஆராய்ச்சி மையத்திலேருந்தும் நம்ம லேஅவுட்டுக்கு வந்து வந்துடலாம். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் நம்ம லேஅவுட். ஆரம்பத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். நம்ம லேஅவுட் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் வீடுகள் எதுவுமே கிடையாது. நம்ம நூறு நூறு ஃப்ளாட்டாக தான் நம்ம வந்து போட்டு இதை சேல் பண்ணிக்கிட்டு இருந்தோம். பார்த்திங்கன்னா மிக பிரம்மாண்டமான ஒரு ஃப்ரண்ட் ஆர்ச் ஒன்று வந்துடும். செக்யூரிட்டி வந்து பார்த்திங்கன்னா டே நைட் செக்யூரிட்டி. முப்பது ஏக்கருக்குமே கம்ப்ளீட்டாக பார்த்திங்கன்னா காம்பவுண்ட் வால், சிசிடிவி கேமரா, தார் ரோடு வசதி, இபி வசதி எல்லாமே சூப்பராக இருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நூறு நூறு ஃப்ளாட்டாக தான் போட்டிருந்தோம். ஃபஸ்ட்டு பேஸ்லாம் போடையில் பார்த்து பார்த்திங்கன்னா sm nagar மெயின் தான் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம லான்ச் பண்ணோம். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்டோட ரேட்டு வெறும் ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்தோம். ஆரம்பத்தில் நம்ம கொடுத்தா எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிக பிரம்மாண்டம் ஒரு மூணு மாதத்துலேயே நம்ம அந்த அந்த லேஅவுட்லாம் நமக்கு கம்ப்ளீட்டாக நமக்கு விற்று முடிஞ்சிட்டு அதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ நான் பார்த்துக்கிட்டு இருக்க வீடெல்லாம் பார்த்திங்கன்னா அதில் கட்டின வீடுகள் தான். அடுத்த பேஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு ஒரு சின்ன ஒரு அப்டேட் மட்டுமே ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா பண்ணியிருந்தோம். அடுத்து ரெண்டே முக்கால் லட்ச ரூபா. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா மூணு லட்ச ரூபாய்க்கு பண்ணியிருந்தோம். இப்போ உள்ள வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் ரேட்டு இங்கே வந்து ஒரு சென்ட் மூன்றரை லட்ச ரூபா போய்கிட்டு இருக்குது. நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற சைட்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைட்டை நம்ம ஃபுல்லாமே நம்ம இந்த வீடியோவில் காமிச்சிருப்போம். நிறைய நம்ம ஆல்ரெடி நம்ம சைட்டுக்கு வந்து பார்த்துருந்தவங்களும் இருப்பாங்க. இப்போ நம்ம புதுசாக வாங்கக்கூடியவங்களும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஏற்கனவே வந்து பார்த்தவங்களுக்கும் தெரியும். வீடுகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக நம்ம லேஅவுட்டுக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்குது. இப்போதைக்கு பார்த்து பார்த்திங்கன்னா ஒரு பதினேழு ஃபேமிலிக்கிட்ட கெட்டி உள்ளே குடி வந்துட்டாங்க. இன்னும் இருபதுக்கும் மேற்பட்ட வீடுகள் வந்து பார்த்திங்கன்னா வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. இது மாநகராட்சி லிமிட்டுங்கிறதுனால எல்லா வேலையுமே உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு நடந்துடும். அது போக டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு, மாநகராட்சி அப்ரூவ்டு எல்லாமே நம்ம லேஅவுட்டுக்கு வந்துடும். அது வந்து தரமான தார் சாலை, போக்குவரத்து வசதி எல்லா வசதியுமே உங்களுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். தண்ணி எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லா வீட்டுக்குமே ஒரு பதினெட்டு டு முப்பது அடியில் போர் வாட்டர் எல்லாமே உங்களுக்கு எல்லா வீடுகளுக்குமே வந்துட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட் தண்ணியும் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டான வாட்டராக தான் இருக்கும். வீடுகள் வந்து பார்த்திங்கன்னா கலந்து முன்னாடியிலேருந்து லாஸ்ட் வரைக்கும் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு எல்லாம் எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு வீடுகள் வந்திருக்கு. இன்னும் நிறைய பேர் பார்த்திங்கன்னா நமக்கு தெரிஞ்ச ஒரு ஐம்பது ஃப்ளாட்டுக்கிட்ட வீடு கட்டுற மாதிரி ஐடியாவில் தான் வாங்கி போட்டுருக்குறாங்க. அவங்க பிளான் அப்ரூவல் மற்ற அந்த லோன் விஷயங்கள் அந்த மாதிரி ப்ராசஸில் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க வீடுகள்லாம் பார்த்திங்கன்னா கெட்டி ஃபினிஷிங்கான வீடுகள் எல்லா வீடுகளுமே மக்கள் குடியிருக்கிறாங்க. ஸ்கூலுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேன் வசதி, ஆட்டோ வசதி எல்லாமே உங்களுக்கு இருக்குது. இந்த ரேட்டில் நல்ல சேஃப்டியான ஏரியா இந்த அளவுக்கு இருக்கிறது நம்ம திருநெல்வேலியில் நம்ம sm nagar மட்டும்தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு ஃப்ளாட்டுகள் வர்றதுனால இன்னும் ஒரு one or two year two இயர்ஸில் பார்த்திங்கன்னா நிறைய வீடுகள் குறைஞ்ச மினிமம் ஒரு நூறு வீடுகளுக்கு மேலே வந்துடும். ஒரு பெரிய ஒரு நகராகவே நம்ம நகர் வந்து உருவாயிரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சிறப்பம்சமும் இருக்கும். செக்யூரிட்டி வசதி வந்து பார்த்திங்கன்னா டே நைட் செக்யூரிட்டி வசதி நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி சைட்டு ஃபுல்லாமே தார் ரோடு வசதி, அதே மாதிரி சின்ன சின்ன மெயின்டெனன்ஸ் வேலையெல்லாம் நம்மளே உள்ள ஆஃபீஸ் மாதிரி போட்டு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
நம்மகிட்ட வாங்கின கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா sm nagar மெயினில் வாங்கினவங்களே இப்போ கடைசி மூன்றரை லட்ச ரூபாய்க்கும் வாங்கியிருக்காங்க. ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு வாங்கின கஸ்டமர் இப்போ மூன்றரை லட்ச ரூபாய்க்குலாம் அஞ்சு ஃப்ளாட் வரைக்கும் எடுத்துருக்காங்க. அந்த மாதிரி நம்மகிட்ட ரெகுலர் கஸ்டமர் தான் இப்போ உள்ளே எடுத்துருக்குறாங்க. பெரிய அளவுக்கு மார்க்கெட்டிங் பண்ணாமல் எல்லாமே நம்ம டைரெக்டாக தான் நம்ம சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பார்த்திங்கன்னா சிசிடிவி வசதி இருக்குது, எல்லா வசதியுமே உங்களுக்கு நம்ம சைட்டில் இருக்கும். நம்மளுக்கு நிறைய பேர் சைட்டை வந்து பார்த்துருப்பாங்க, இல்லை பார்க்காதவங்க நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னாலே தெரியும். உங்களுக்கு நம்ம ஃபுல் ஃபுல்லாக டீட்டெயிலாகவே உங்களுக்கு நாங்கள் தந்துருக்குறோம். திருநெல்வேலியில் நிறைய லே அவுட் எல்லாமே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல சூப்பரான ஒரு டெவலப்மெண்ட் ஏரியா. நம்ம இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி போட்டுக்கிட்டே தான் இருக்கோம். நம்ம sm nagar ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு சொல்லிட்டு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஃப்ளாட் வரைக்கும் இப்போ போட்டிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து டு பதினஞ்சு ஃப்ளாட்டு மட்டும் தான் இப்போ அவைலபிள் இருக்குது. மற்ற எல்லாமே ஆல்ரெடி முடிஞ்சிட்டு இப்போ நம்ம இந்த வர்ற பதினஞ்சாம் தேதியிலேருந்து ஒரு சென்டோட ரேட்டு நாலு லட்ச ரூபா ஆக்க போகிறோம். நம்மளோட ஃபாலோவர்ஸ், அப்புறம் நம்மளோட கஸ்டமர்ஸ், இல்லை நம்ம வே ஆல்ரெடி நம்ம எடுத்தவங்க, இந்த மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு வேணும் அப்படிங்கிறவங்க அதுக்கு முன்னாடி கூட நீங்கள் நீங்கள் அவைலபிள் ஃப்ளாட்டை பார்த்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நம்ம வந்து பழைய ரேட் மூன்றரை லட்ச ரூபாய்க்கு நம்ம தந்துடலாம். பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நாலு லட்ச ரூபா ஆக்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். நியர்பை ஏரியாலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்டோட ரேட்டு அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் மார்க்கெட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மட்டும்தான் இந்த ரேட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த வித ப்ரோக்கரேஜ் கமிஷன் எதுவுமே கிடையாது. டாக்குமெண்ட்லேருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப தெளிவாகவே உங்களுக்கு வந்து வந்துடும். இதில் நம்ம அடுத்து வந்து பார்த்திங்கன்னா sm nagar five six போடுற மாதிரி வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம sm nagar ஃபோருங்கிறது நம்ம sm nagar ஒன் கூட ஜாயிண்ட் ஆகி ஃப்ரண்டிலே வந்துடும். இதில் தான் நம்ம அவைலபிள் ஃப்ளாட்டு எல்லாமே உங்களுக்கு இருக்குது. வேணுங்கிறவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு, இல்லை நம்ம ஆல்ரெடி வாங்கினவங்க உங்களுக்கு ஃப்ளாட் வேணா கூட வாங்க. உங்களுக்கு நார்த் அண்ட் சவுத் ஃபேஸிங்கில் சூப்பரான ஃப்ளாட்டுகள் முப்பது அடி ரோட்டில் எல்லா ஃப்ளாட்டுகள் எல்லாமே இருக்குது. நம்ம ஒவ்வொரு பேஸுக்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்க்குக்கு எல்லாமே இடம் ஒதுக்கியிருந்தோம். அதனால் இந்த லேஅவுட்குள்ளேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சு பார்க் வசதி கூட உங்களுக்கு இந்த லேஅவுட்டுக்குள்ளே வந்துடுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்தில் கொண்டா நகரத்தில் நம்ம லே லே அவுட் ஒன்று லான்ச் பண்ணியிருந்தோம், எஸ்எம் சிட்டின்னு சொல்லி. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் இருந்தது. நிறைய ஃப்ளாட்டுகள் புக் ஆகிட்டு அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு பிளாட்டுகள் வரைக்கும் தான் அவைலபிள் இருக்குது. அந்த லொக்கேஷனில் வேணும்னாலும் நம்ம வீடியோ நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு அவைலபிள் ஃப்ளாட் ஃபுல் டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு. அதே மாதிரி நம்ம லே அவுட்டில் உங்களுக்கு வீடு கட்டி தரனாலும் வாங்க, உங்களுக்கு ஃப்ளாட்டை மட்டும் செலக்ட் பண்ணுங்கள். வீடும் நம்ம கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நம்மளோட எஸ்எம் நகர்லேயும் எஸ்எம் சிட்டிலையும். இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த வித ப்ரோக்கரேஜ் கமிஷனும் எதுவுமே உங்களுக்கு கிடையாது. வாங்க, வேணுங்கிறவங்க வீடியோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அவைலபிள் ஃப்ளாட்லேருந்து டாக்குமெண்ட் டீட்டெயிலேருந்து எல்லாமே அனுப்பி வைக்கிறோம். நீங்கள் எப்போனாலுமே டேரெக்டாக வந்து சைட் விசிட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரே ஃபேமிலியில் ஒரு பத்து ஃப்ளாட் இருபது ஃப்ளாட் மொத்தமாக எடுக்கிறதா இருந்தால் கூட நம்ம அந்த sm nagar பேஸ் ஃபைவ் நம்ம லான்ச் பண்ண போகிறோம். அதில் நீங்கள் கூட எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. நம்ம எஸ்எம் நகரில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி மொத்தமாக ஃப்ளாட் வேணால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம எஸ்எம் சிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி உங்கள் ஃப்ளாட் முடிஞ்சது, அதில் வந்து உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி இல்லை. எஸ்எம் நகரில் மட்டும் உங்களுக்கு வேணுங்கிற ஃப்ளாட் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா சங்கரன்கோயில் ரோடு. இந்த ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா நம்ம சைட்டுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடலாம். மேலும் நல்ல தகவலுடன் உங்கள் Nellai properties.